வணக்கம். இன்னைக்கு நாம கேப்டன் விஜயகாந்தோட வாழ்க்கை பயணத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மகிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு ஒரு நடிகரா, தலைவரா, அப்புறம் ஒரு வள்ளலா அவரோட பல முகங்களை அலசலாம்.
ஆமாங்க. தமிழ் சினிமாவிலையும் சரி, அரசியல்லையும் சரி, விஜயகாந்த் மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஆளுமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அவரோட பயணம் நிறைய விஷயங்களை நமக்கு கத்துக் கொடுக்கும்.
சரி, அப்போ ஆரம்பத்துல இருந்து போவோமா? ஆகஸ்ட் 25, 1952 அருப்புக்கோட்டை பக்கத்துல இராமானுசபுரம், அங்க பிறந்திருக்கார். இயற்பெயர் விஜயராஜ்.
ஆமா, குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி படிப்புன்னு பார்த்தா 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான். ஆனா சினிமா மேல ஒரு பயங்கர ஈடுபாடு சின்ன வயசுலேருந்தே.
அப்பாவுக்கு அரிசியால தொழில் இருந்திருக்கு. அதுல கொஞ்ச நாள் இருந்திருக்கார் போல. ஆனா அந்த சினிமா ஆசை அவரை விடல இல்லையா?
விடல. அதுதான் அவரை சென்னைக்கு கொண்டு வந்திருக்கு. ஆனா இங்க வந்த உடனே வாய்ப்பு கிடைச்சிடல பாருங்க. நிறைய நிராகரிப்பு, போராட்டம், இதெல்லாம் தாண்டிதான்.
அப்புறம் 1929ல இனிக்கும் இளமை படம், அதானே முதல் படம்.
ஆமா. ஆனா அதுலயும் சரி, ஆரம்பத்துல சில படங்கள்ல கொஞ்சம் எதிர்மறை வேஷங்கள் கூட பண்ணிருக்காரு. 1980ல வந்த தூரத்து இடிமுழக்கம், அதுதான் அவரை கொஞ்சம் கவனிக்க வச்சது, ஒரு திருப்புமுனையா அமைஞ்சதுன்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறம் எப்படி இந்த ஆக்ஷன் ஹீரோ இமேஜ் வந்தது? கேப்டன் ஒரு அடையாளம் உருவாகிற அளவுக்கு.
அது 80கள்ல தான். சட்டம் ஒரு இருட்டறை, வைதேகி காத்திருந்தாள், ஊமை விழிகள்னு வரிசையா படங்கள் எல்லாமே அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, அநீதிக்கு எதிரா நிக்கிற ஒருத்தரா காட்டுச்சு.
அது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம அவருடைய இன்னொரு குணம் அந்த வள்ளல் தன்மை. அதாவது அவர் ஆபீஸ்க்கு யார் போனாலும் சாப்பாடு போடுற பழக்கம்.
ஆமா, அது நிறைய பேர் சொல்றாங்க. அது அவரை மக்கள்கிட்ட இன்னும் நெருக்கமாக்கிடுச்சு இல்லையா?
நிச்சயமா. அப்புறம் பாருங்க, 1984ல மட்டும் ஒரே வருஷத்துல 18 படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்கார்.
அடேங்கப்பா, 18 படங்களா? நினைச்சு பார்க்கவே முடியல. எவ்வளவு உழைப்பு!
ஆமாங்க, அது அவருடைய மார்க்கெட் வேல்யூவையும் உழைப்பையும் காட்டுது. சரி, அப்புறம் முக்கியமான படம் கேப்டன் பிரபாகரன் 1991ல வந்தது.
அந்த படத்துக்கு அப்புறம் தான் கேப்டன் பேர் வந்துச்சு தானே?
சரியான பாயிண்ட். அந்த கேப்டன்றது வெறும் பட்டமா இல்லாம அவருடைய அடையாளமாவே மாறிடுச்சு. ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியும் அதுல தெரிஞ்சது.
சினிமால எப்படி பிஸியா இருக்கும்போதே நடிகர் சங்கத்திலயும் அவர் பங்களிப்பு இருந்தது. 1999ல தலைவர் ஆனார் இல்லையா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான கட்டம். அப்போ நடிகர் சங்கம் பெரிய கடன்ல தத்தளிச்சிட்டு இருந்தது. அதை சரி செய்யணும்னு
வெளிநாட்டுல ஸ்டார் நைட் நடத்தி நிதி திரட்டினாங்கன்னு படிச்சேன்.
ஆமா, அதை செஞ்சு கடனை அடைச்சது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, நலிந்த கலைஞர்களுக்கு பென்ஷன் திட்டம் கொண்டு வந்ததும் அவர்தான். இதெல்லாம் அவரை ஒரு நிர்வாகியாவும் பார்க்க வச்சது.
ஓ, அப்போ இந்த அனுபவம் தான் அவரை அரசியலுக்குள்ள தள்ளுச்சா?
அது ஒரு முக்கிய தூண்டுதலா இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா செப்டம்பர் 14, 2005ல மதுரையில தேமுதிகவை ஆரம்பிச்சாரு.
ஆமா, அப்போதைய அரசியல் சூழல்ல ஒரு மாற்று தேவைன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க. அந்த சூழல்ல அவர் சரியா பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லலாம். அடுத்த வருஷமே 2006 தேர்தல்ல
விருத்தாச்சலத்துல நின்னு ஜெயிச்சாரு. ஒரு புது கட்சி ஆரம்பிச்ச உடனேயே எம்எல்ஏ ஆனது ஆச்சரியம்தான்.
ஆமா, அதுக்கப்புறம் 2011 தேர்தல்ல பாருங்க, அதிமுக கூட்டணியில 29 சீட்டு ஜெயிச்சு எதிர்க்கட்சி தலைவர்.
அது மிகப்பெரிய வெற்றி. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவையே பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சி ஆனது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா இல்ல. சட்டமன்றத்துல அவருடைய பேச்சுக்கள் சில சமயம் ரொம்ப நேரடியா தைரியமா இருக்கும்.
ஆமா, அதுக்கு ஆதரவும் இருந்துச்சு, சில விமர்சனங்களும் வந்துச்சு.
கண்டிப்பா. அவருடைய இயல்பே அதுதான்னு நினைக்கிறேன். சரி, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தி சொல்லணும்னா மனைவி பிரேமலதா, மகன்கள் விஜய் பிரபாகரன், சண்முக பாண்டியன்.
கடைசி காலங்கள்ல உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம போய் பொது வாழ்விலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்க ஆரம்பிச்சாரு. டிசம்பர் 28, 2023 அவருடைய மறைவு செய்தி வந்தப்போ பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமாங்க. இப்போ நாம பார்த்த இந்த குறிப்புகளை வச்சு யோசிக்கும்போது அவர் வெறும் சினிமா நடிகர் இல்ல, அரசியல்வாதி இல்ல. ஒரு உதவி செய்யற மனசு, ஒரு தைரியம், ஒரு தலைமை பண்பு, இப்படி பல விஷயங்கள் சேர்ந்த ஒரு ஆளுமையா தெரியறாரு.
ஆமா, ஒரு சாதாரண தொடக்கத்துல இருந்து தன்னோட விடாமுயற்சியாலையும் தாராள குணத்தாலையும் இவ்ளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. அதுதான் அவருடைய கதை.
இந்த முழு பயணத்தையும் பார்க்கும்போது சினிமாவில கேப்டனா இருந்தவர் நிஜ வாழ்க்கையில ஒரு அரசியல் சக்தியா மாறுனதுல எது உங்களை ரொம்ப யோசிக்க வைக்குது? அவர் விட்டுட்டு போன தாக்கம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பார்த்ததற்கு நன்றி. Kavisan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல்.